வரிசையா போய் எல்லாரும் போய் ஒரு குளத்துல இறங்கிடுவாங்க.
ஆஹா. சரி.
ஊர்ல ஒரு கிழவியை பைப்படியில விட்டாலே ஊர் நாறிடும்.
ஆமா ஆமா.
மொத்த கிழவிலையும் கொண்டு போய் குளத்தை இறக்கிற வேண்டியது.
ம்.
இறக்கி விட்ட உடனே கையில ஒரு குச்சி ஒன்று கொடுத்துருவாங்க.
எதுக்கு?
அதை அளந்து ஓடுறது.
ஆத்தாடி.
இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டுன்னு அளந்துருவாங்க.
ஆஹா. இங்கிட்டு. ஆமா ஆமா.
அளந்து ஓட்டு சதுரமாக வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆஹா.
வெட்டுனா வெட்டு, அறுத்து குமிச்சு விடுவா.
ஐயய்ய, என்ன அப்படி சொல்ற?
ஏன் கேட்குற? அப்படியே முழங்கால ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் அவ கொட்டிட்டு வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளிரும்.
ஆ. ம். ஐயோ பாவம்.
நொட்டுனாங்க.
ஆ.
ஓ முகரையில் அவங்க சும்மா புல்லுக்கு வலிக்காம லேசா சேவி பண்ணி விட்டு எலி பறிச்சது மாதிரி லேசா சுரண்டி வச்சுட்டு அவங்க பார்த்த வேலைக்கு ரொம்ப அசைதில் கொண்டு போன சோத்தை நல்லா புழக்க தின்னு விட்டு கூடையை தலைக்கு வச்சு தூங்கிடுவாங்க.
என்னய்யா அப்படி சொல்ற? ஆ. சரி. ம். தூங்கிட்டு.
அது ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு.
ஆஹா.
சோத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு.
அப்புறம்
அப்புறம் சோத்தை தின்னு விட்டு ஒரு தூக்கம் தூங்கிடுவாங்கல்ல, அடுத்து மறுபடி வேலை ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. என்ன விளவு?
ஊர் பஞ்சி பேசுறது.
ஐயய்ய.
இந்த அவன் முனியாண்டி.